எல்லோருக்கும் வணக்கம். ஜெ.கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். When you call yourself an Indian, a Hindu, a Muslim, a Christian, a Pakistani, a European, a communist, then you create violence. நாம் நமக்கு ஒரு பேர் வைத்துக் கொள்ளும் பொழுது, நான் ஒரு இந்தியன், நான் ஒரு இந்து, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு பாகிஸ்தானி, நான் ஒரு ஆசிய நாட்டைச் சேர்ந்தவன், நான் ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்தவன் என்று நம்மை நாமே பிரித்து கொள்ளும் பொழுது நாம் வன்முறையாளராக மாறிவிடுகிறோம். எப்படி? நாம் ஒருவரை ஒருவரை பிரிக்கும் பொழுது நாம் அதற்குள் நமக்குள் சண்டையிடுவதற்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை வருகிறது, முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சண்டை வருகிறது. முஸ்லீம்களும் தங்களுக்குள்ளே தன்னை தானே பிரித்து கொண்டு சுன்னி இஸ்லாம் மதம், ஷியா இஸ்லாம் மதம் என்று தங்களுக்குள்ளே பிரித்து கொண்டு அவர்களும் சண்டையிடுகிறார்கள். எனவே எப்பொழுது நாம் பிரிக்க ஆரம்பிக்கிறோமோ, எப்பொழுது நாம் பல பெயர்களின் அடிப்படையில் மதம், மொழி, நாடு, இடம், தோலின் நிறம் என்று வைத்து நாம் நம்மை நாமே பிரித்துக் கொள்கிறோமோ, அப்பொழுதே நாம் ஒரு வன்முறையாளராக மாறிவிடுகிறோம். அந்த பிரிவினை நமக்குள் ஒரு சண்டையை ஏற்படுத்துகிறது. நாம் ஒருவரை ஒருவர் வெறுக்க ஆரம்பிக்கிறோம். வெறுப்பு வருகிறது. வெறுப்பினால் நம் உடல் கெடுகிறது. ஆனால் என்று எல்லா எதையும் பிரிப்பதை நிறுத்திவிட்டு எல்லாம் ஒன்றாக பார்க்கிறோமோ, சக மனிதர்கள் சக உயிர்கள் எல்லாம் ஒன்றே, நாமும் அவர்கள் ஒன்றே என்று பார்க்கும் பொழுது அங்கு வன்முறை நீங்கி விடுகிறது. அங்கு அகிம்சை பிறக்கிறது. அங்கு அகிம்சை பிறக்கும் பொழுது அன்பு பிறக்கிறது. நாம் எப்பொழுது எல்லாவற்றையும் எல்லோரையும் ஒன்றாக நினைக்கிறோமோ அந்த இடத்தில் நமக்கு அன்பு தானாகவே பிறக்கும். அந்த அன்பு நம் உடலையும் நம்ம வாழ்க்கையும் நன்றாக வைத்துக்கொள்ளும், பிறருக்கும் சந்தோஷம் கொடுக்கும். அந்த சந்தோஷம் நம்மையும் பாதித்து நாமும் சந்தோஷமாக இருப்போம். எனவே உங்களை பிரித்து பிரித்து பார்க்காதீர்கள். உங்களை நீங்கள் பிரித்து பிரித்து பார்த்து வன்முறையாளராக மாறாதீர்கள். எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு நல்ல மனிதனாக மாறுங்கள். வாசுதேவோ குடும்பகம் என்று நமது பிரதமர் கூறுவது போல இந்த உலகத்தை ஒரு குடும்பமாக பாருங்கள். உலகத்தில் உள்ள அனைவரையும் குடும்பத்தை சேர்ந்தவர்களாக பாருங்கள். எல்லோர் மீதும் அன்பு பாராட்டுங்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இன்புடன் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.